அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tailor Tube Tamil channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிளவுஸ் பஃப் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ஆலில் வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பஃப் ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி பேப்பரில் ரெடி அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் டைரெக்டாக வந்து மெட்டீரியலை கட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேப்பரில் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அரைஞ்சில் மெஷர்மெண்ட் டேப் வச்சு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. நமக்கு ஸ்லீவ் லென்த்து ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். அரை இன்ச்சு கட்டிங்காக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. அடுத்தது ஸ்லீவ் ஹோல் அளவு வந்து மார்க் பண்ணணும். நமக்கு ஸ்லீவ் ஹோல் அளவு பதினொன்னே முக்கால் பாருங்கள். பதினொன்னே முக்கால் ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் வரும். அந்த அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம ஒன்னே கால் இன்ச்சு பாட்டம் ஃபோல்டிங்காக மார்க் பண்ணியிருக்க மாட்டோம். இதை வந்து நம்ம மடித்து தைக்க மாட்டோம். பார்டர் வந்து அட்டாச் பண்ணுறதுனால பாட்டம் ஃபோல்டிங் அளவு வந்து நமக்கு தேவை இருக்காது. அடுத்தது ஆம் ஹோல் அளவு வந்து மார்க் பண்ணணும். நமக்கு ஆம் ஹோல் அளவு பதினஞ்சே கால் இன்ச்சு. பதினஞ்சே கால் இன்ச்சை ரெண்டால டிவைட் பண்ணிங்கன்னா ஏழு இன்ச்சு ஒரு பாயிண்ட் வரும். ஸோ ஏழு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபோல்டிங்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு ஆறு இன்ச்சு வருது. ஆறரையில் பாதி மூணே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது அதே மூணே கால் இன்ச்சு தான் இந்த கட்டிங் பாயிண்ட்லேருந்து நீங்கள் எடுக்கணும். மூணே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு சென்டர் பாயிண்ட்டு. நீங்கள் அடுத்தது ஸ்கேல் வச்சு ஒரு லைன் வந்து போட்டுருங்க. அதே மாதிரி சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக போட்டதையும் லைன் போட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த பாயிண்ட்டையும் அந்த பாயிண்ட்டையும் நீங்கள் லைன் போட்டு கனெக்ட் பண்ணுங்கள். அடுத்தது மிட் பாயிண்ட்டையும் லைன் போட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. நம்ம கர்வ் வந்து ட்ரா பண்ணணும். அதுக்காக வெளியே ஒரு அரை இன்ச்சு உள்ள ஒரு கால் இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க.
அடுத்து நமக்கு ஆம்ஹோல் அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். நமக்கு ஆம்ஹோல் அளவு பதினஞ்சே கால், பதினஞ்சே கால் ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா ஏழு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. ஸோ நமக்கு ஏழு இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு அளவு கரெக்டாக வரணும். ஸோ இந்த மாதிரி மெஷர்மெண்ட் டேப் வச்சு கரெக்டாக மெஷர் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு ஏழு இன்ச்சு ஒரு பாயிண்ட் வருது. ஸோ நமக்கு ஆம்ஹோல் அளவு வந்து கரெக்டு தான். இப்போ நமக்கு மார்க்கிங் முடிஞ்சது, கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் சைடுக்கும் கவர் தட்டுக்கு வந்து கட் பண்ணிடுங்க. பாருங்கள், இதுதான் நமக்கு எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் அளவு. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் பேப்பரில் உங்களோட அளவு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுத்துக்கங்க. ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நமக்கு அந்த ஃபோல்டிங் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து மிட் பாயிண்ட்டு. அந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு வர மாதிரி நீங்கள் ப்ளீட்ஸுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பக்கம் வந்து ஒரு நாலு ப்ளீட்ஸும் அதே மாதிரி அந்த பக்கம் அந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஒரு நாலு ப்ளீட்ஸ் வர மாதிரியும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ ரெண்டு பக்கமே நம்ம ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுக்கு தான் நம்ம மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோம். நீங்கள் இந்த இடத்துல நல்லா கவனமாக நோட் பண்ணிக்கிங்க. இந்த ப்ளீட்ஸுக்காக நீங்கள் மார்க் பண்ணுறீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு துணி வந்து உங்களுக்கு அந்த ஸ்லீவ் ஹோல் ரவுண்டுக்கு அளவு கரெக்டாக இருக்கணும். நமக்கு அளவு வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. ஸோ இருக்குது பாருங்கள், அஞ்சே முக்கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக துணி இருக்கணும். உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து அதிகமாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ கம்மியாக இருக்கும்போது நீங்கள் இந்த அளவை மெஷர் பண்ணிட்டு தான் அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளீட்ஸ் வந்து கவுண்ட் பண்ணிக்கணும். நீங்கள் இங்கே அதிகமாக வச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்லீவ் ஹோல் ரவுண்டோட அளவு வந்து கம்மியாக போயிடும். மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டர் பாயிண்ட்லேயும் ஒரு அர்க்கட் பாயிண்ட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடுக்கும் ஒரு அர்க்கட் பாயிண்ட் வந்து போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் மெட்டீரியலுக்கு நம்ம நம்ம ப்ளீட்ஸ் வந்து பிடிச்சிடலாம். பாருங்கள், இதுதான் வந்து சென்டர் பாயிண்ட்டு. ஸோ இந்த பாயிண்ட் எல்லாமே நம்ம ப்ளீட்ஸ்க்காக போட்டதை இந்த பாயிண்ட் ஒவ்வொன்றையும் அந்த சென்டர் பாயிண்ட்டு கூட கனெக்ட் பண்ணி நீங்கள் ப்ளீட்ஸ் பிடிங்க. இந்த டிசைன் கொஞ்சம் ட்ரெண்டிங் மாடல், அதனால தான் நம்ம இதை ஸ்டிச் பண்ணி காட்டுறோம். நம்ம சென்டர் ப்ளீட்ஸ் பாயிண்ட் கூட நம்ம எல்லா ப்ளீட்ஸ் பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த சரௌண்ட் சுற்றியுமே நீங்கள் ப்ளீட்ஸ் பிடிக்கலாம். ஸோ எப்படி வேணால் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாடல் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான் நம்ம இதை ஸ்டிச் பண்ணி காட்டுறோம். ஸோ இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிவிட்டு தையல் போட்டுருங்க. அடுத்தது நம்ம இந்த ஸ்லீவோட ப்ளீட்ஸ் பார்த்தீங்களா, அந்த டாப் சைடில் இந்த ஒரு சென்டரில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கேப் விட்டுருங்க. கேப் விட்டுட்டு நம்ம ப்ளீட்ஸ் வந்து நம்ம மடித்து அந்த பின் வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் பின் வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ளீட்ஸோட மடிப்பு வந்து நகர்ந்து போகாது, உங்களுக்கு கரெக்டாக வந்து அளவு தெரியும். நீங்கள் ரெண்டு சைடுமே, இந்த சைடும் அந்த சைடும் நீங்கள் அந்த ப்ளீட்ஸை வந்து இந்த மாதிரி பின் வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே பின் வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. இந்த ஸ்டிக் பண்ணியிருக்கிற பிளேஸில் அப்படியே நம்ம தையல் போடலாம். நீங்கள் இந்த மாதிரி பின் ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ளீட்ஸோட மடிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த பின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுத்தது நம்ம ஆல்ரெடி ரெடி அளவுக்கு வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணி வச்சுருப்போம். நம்ம இப்போ ப்ளீட்ஸ் பிடிச்சோம் இல்லைங்களா, அந்தோட மெட்டீரியலையும் நம்ம இந்த பேப்பரில் கட் பண்ணதையும் இந்த மாதிரி சென்டர் பாயிண்டில் பின்னு வச்சு நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கீழேயும் இந்த சென்டர் பாயிண்டில் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிக் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தையல் போடுங்க சுற்றியும். பாருங்கள், நம்ம சுற்றியுமே வந்து தையல் போட்டாச்சு. இப்போ இந்த எக்ஸஸாக இருக்கிற மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிடுங்க. நமக்கு அளவு வந்து இதுதான். ஸோ அதனால் எக்ஸஸாக இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த பேப்பர் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எயிட் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ எயிட் இன்ச்சஸில் மேலே ஒரு அரைஞ்சு அந்த ஸ்டிச்சிங் வந்து போயிடும். கீழே வந்து ஒரு அரைஞ்சு இந்த பார்டர் நம்ம அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். இந்த மேலே இருக்கிற துணி வந்து அது கூட அட்டாச் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், நாலு இன்ச்சு வரும். ஸோ கீழே வந்து அந்த நாலு இன்ச்சில் ஒரு இன்ச்சு நம்ம மடித்து அப்படியே ஸ்டிச் பண்ணுவோம். நமக்கு டோட்டலாக பார்டர் வந்து மூணு இன்ச்சுக்கு வந்து வரும். இப்போ நம்ம இந்த ஸ்லீவையும் பார்டரையும் நம்ம அட்டாச் பண்ணலாம். பாருங்கள், நம்ம பார்டர் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் சாதா ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதோட நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதே வந்து சில்க் மெட்டீரியலில் நீங்கள் லைனிங் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்னா நம்ம லைனிங் மெட்டீரியல் இதுக்கு கொடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த லைனிங் வந்து கட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணதை அப்படியே வந்து லைனிங் மெட்டீரியல் மேலே போட்டு அவுட்லைன் அப்படியே ட்ரா பண்ணிக்கோங்க. அவுட்லைன் ட்ரா பண்ணிவிட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், இது வந்து லைனிங் மெட்டீரியலு, இது நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் மெட்டீரியலு. இப்போ ரெண்டையுமே வந்து நம்ம அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு தையல் போட்டுக்குங்க. அப்படியே இந்த ஸ்லீவை சுற்றியுமே அப்படியே தையல் போட்டுக்குங்க. தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற பிசுரை வந்து கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம பஃப் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பார்டர் கொடுத்து பின்னாடி நம்ம திருப்பி காமிக்கிறோம். லைனிங் வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நீங்கள் எப்பவுமே வந்து சில்க் மெட்டீரியலுக்கு இந்த மாதிரி லைனிங் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஏதாவது நம்ம டிசைன்ஸ் பண்ணலாம். நம்ம வந்து பேர்ல்ஸ் வச்சு நம்ம இங்கே ஹெம்மிங் வந்து பண்ண போகிறோம். ஸோ அப்படி பண்ணும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பஃப் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ண சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.